ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ரெண்டு மூணு நாளாக சமையல் வீடியோ போடையில, ஃபங்க்ஷன் வீடு அப்படி இப்படி போனதுனால வந்து சமையல் வீடியோ போடலை ஃப்ரெண்ட்ஸ். நாளை ஃபங்க்ஷன் வீடு உண்டு. அதனால வந்து இன்னும் தான் சமையல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சமையல் பண்ணதை வந்து இன்னும் வீடியோஸ் எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் இருந்து கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்ததுனால ட்ரெஸ் எல்லாம் நிறைய கிடந்தது நேற்று. அதனால வந்து படபடன்னு ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டுட்டு சமையல் பண்ணேன். ஆனால் ஷார்ட்ஸில் போட்டு வீடியோஸை வந்து எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தான் வீடியோஸ் எடுக்க நேரம் கிடச்சி. எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். மேரேஜ் வீட்டுக்கு போனால் மார்னிங், ஈவினிங், ஏதாவது ரிலேஷன் வீடுனா எல்லா டைமும் நம்ம போவோம். எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்கும். அங்கங்கேயும் எல்லாமே இடுப்பில் அங்கிட்ட இருக்குது, கசகசையாக இருக்கும். வருவோம், கழட்டி போடுவோம், போவோம், கசகசவாக இருக்கும். நம்ம அது பிறகு எல்லாமே வீடெல்லாம் நீட் பண்ணி ட்ரெஸ் எல்லாம் வந்து நம்ம தூக்கணும். அதே போல் தான் எனக்கும் நேற்று தான் ஒர்க் இருந்து உடனே படபடன்னு சமையல் வேலையை மட்டும் ஷார்ட்ஸை எடுத்து முடிச்சுட்டு அப்படியே வீடியோஸ் எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் தான் வீடியோஸ் எடுத்து இன்னும் ஒர்க்கு தான் இருந்தாலும் சரி, ஓகே, வீடியோஸ் போட்டு நிறைய நாள் ஆகுது, சமையல் வீடியோ போடுன்னு சொல்லிட்டு சமையல் வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேரட் வந்து வறுவலுக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு வெண்டைக்காய் புளி குழம்பு தான், மோர் குழம்பு தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். வெண்டைக்காய் மோர் குழம்புக்கு ஆற வைக்கல, அப்படியே தயிர் அரைச்சி ஊற்றி எப்படியோ வந்து சமையல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன படபடன்னு முடிக்கணும், ஒர்க் இருக்கனால அப்படி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அந்த ரெண்டு ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து அப்புறம் வந்து என்னோட சேனலில் நிறைய சிறுகதைகள் வருது. நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, இன்னும் சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் தந்துட்டே இருங்க. அதுதான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு வழியாக வெண்டைக்காய் மோர் குழம்பும் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து கேரட் வறுவலை வந்து பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து தட்டைப்பயிறு பொரியல் வந்து பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வதக்கியாச்சு. வெங்காயம் வதக்கி அப்புறம் வந்து நம்ம தட்டைப்பயிரை வந்து வேக வச்சுட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தட்டைப்பயிரை வந்து வேக வைத்து கொஞ்சம் நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு அது கொஞ்சம் நேரம் வேகட்டு வெந்து அதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணி கிண்டுனா நம்முடைய ஸ்டைலில் சூப்பரான வந்து தட்டைப்பயிர் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வந்து இந்த காமெடி வீடியோஸ் போகுது, அதுக்கு வந்து நீங்கள் நல்லா சப்போர்ட் தாரீங்க. என்னோட சேனலில் இந்த காமெடி வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸில் போடுறது, அதுக்கு வியூஸ் போயிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இன்னும் நிறைய ட்ரை பண்ணி, ஏன்னா வந்து நானே ஓனாக எடிக்கிறது, அதனால் வந்து அதுக்கு நான் வந்து எப்படி பண்ண முடியுமோ பண்ணி நான் வந்து காமெடி வீடியோ நிறைய போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் தாரீங்க, அந்த எனக்கு தெரியுது என்னோட இதில் காமெடி வீடியோஸ் நல்லா வியூஸ் போகுதுன்னு. சரி ஓகே, நாமளும் அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட நான் ட்ரை பண்ணி அந்த வீடியோஸை போட ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிங்கன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக வந்து வெண்டைக்காய் மோர் குழம்பு, சூப்பராக வந்து கேரட் வந்து வறுவல் பண்ணி வச்சுருக்கேன். நேற்று வச்ச மாங்காய் ஊறுகாய், முட்டை வேக வச்சு எடுத்துறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து தட்டைப்பயிறு வறுவல், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வேக வச்சு எடுத்துருக்கேன். இவ்வளோ தான் வந்து இந்த ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு எங்கள் வீட்டில் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தால் நீங்கள் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.